மண்டிய போயம்பாளையம் குடிநீர் தொட்டி நாள்தோறும் பல்லாயிரக்கணக்கான லிட்டர் குடிநீர் சாலையில் வழிந்தோடும் அவலம். திருப்பூர் வடக்கு வட்டத்தில் உள்ள PN road மாநகராட்சி 2வது மண்டலம் 7வது வார்டு போயம்பாளையம் பேருந்து நிறுத்தம் கிழக்கு மேட்டு மாரியம்மன் கோவில் அருகிலுள்ள 4வது திட்ட குடிநீர் வழங்கல் தொட்டி முழுமையாக நிரம்பி ஆறாக ஓடி பல லட்சம் லிட்டர் குடிநீர் வீணாகி கழிவு நீருடன் கலந்து நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. மேலும் அருகில் உள்ள மாநகராட்சிக்குட்பட்ட அங்கன்வாடி கட்டிடத்தின் அருகில் நிரம்பி வழிகின்ற குடிநீர் கழிவு நீருடன் கலந்து கட்டிடத்தின் போஸ்ட் மட்டம் பழுதாகும் அபாய நிலையும் உள்ளது. சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்கள் மற்றும் ஊழியர்கள் உடனடியாக தொடர்பாக போர்க்கால அடிப்படையில் விரைவாக தீர்வு காண வேண்டும். நீர் தொட்டி செடி கொடி புதர் மண்டி காணப்படுகிறது. சுத்திகரிக்கப்பட்ட குளோரின் சேர்க்கப்பட்டு குடிநீர் சாக்கடை கால்வாயிலும் சாலையிலும் ஓடி வீணாகியதை பார்த்த பொதுமக்கள் வேதனை அடைந்தனர். அடிக்கடி இதுபோல் குடிநீர் வீணாவதை தடுக்க நகராட்சி அலுவலர்கள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது மக்களின் கோரிக்கையாக உள்ளது.